நமது Tamil 24 cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
இன்னைக்கு ரொம்ப ஜாலியான என்டர்டைன்மெண்டான ஒரு சூப்பரான அப்டேட் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. ரெண்டு coach van, 407 coach van, அது ஒரிஜினல் ஜேஸோட உங்களுக்காக இறக்கியிருக்கோம். அதாவது ஃபேமிலியோட வைப் பண்ற மாதிரி தான் எப்படி இருக்கும். அங்க பாருங்க, லேசர் லைட்லாம் போட்டாச்சு. கோச் வேனுக்கு கிங் அப்படின்னா நம்ம சொல்லலாம். ஏன்னா நம்ம கோச் வேன் அந்த மாதிரி இறக்கிடுவோம்ல. இன்னைக்கு ஒன்றும் இல்லை, ரெண்டு coach van, 407 coach van, அது ஒரிஜினல் ஜேஸோட உங்களுக்காக இறக்கியிருக்கோம். நம்ம ஸ்ரீ மகாராஜா கார்ஸ்ல தான் இன்னைக்கு அப்டேட் வந்து நம்ம எடுக்கிறதுக்காக வந்திருக்கோம். 2016 மாடல் 18 பாடி. அப்படி இந்த பக்கம் பார்க்கறதுனா 14 மாடல் 24 பாடி. ரெண்டு பிரம்மாண்டமான அப்டேட்டுக்கு இடையில ஒரு டீசல் வண்டி மைலேஜ் கொடுக்குற மாதிரி ஒரு அருமையான அமேஸும் எடுத்துட்டு வந்திருக்கோம். ஸோ இன்னைக்கு அப்டேட்டே சும்மா கலகலக்க போகுதுன்னு சொல்லலாம். உள்ள இன்டீரியர்லாம் அப்படி இருக்கு, சும்மா போட்டு வைப் பண்ணியிருக்கோம்னு சொல்லலாம். ஸோ வண்டி வேணும்னா ராஜபாளையம் மகாராஜா கார்ஸ்க்கு டேரெக்டாக விசிட் பண்ணிருங்க. இன்னைக்கு ரொம்ப ஜாலியான என்டர்டைன்மெண்டான ஒரு சூப்பரான அப்டேட் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. லொகேஷன் பஞ்சு மார்க்கெட் பக்கம் தான் வந்திருக்கு. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம ஃபர்ஸ்டா பார்க்க போற வண்டி நம்ம 407 கோச் வேன் தான். நிறைய பேர் கேட்குற வண்டி, மார்க்கெட் டிமாண்ட் வண்டி சொல்லலாம். அதுவும் சும்மா ஃபுல் ஃபிட்டிங்ஸோட இருக்கு. ஃப்ரண்ட்ல வால்வோ பஸ் கண்ணாடியோட ஃப்ரண்ட் லுக்கெல்லாம் பாருங்க. ஒரு ஆடி சிம்பிளை போட்டு வண்டி எப்படி நிக்கி. வண்டி பார்த்தீங்கன்னா கரூர்ல தான் வந்து பாடி பில்ட் பண்ணியிருக்கிறாங்க. 2016 மாடல் 18 பாடி. வீல் ஆர்ச் சைடு எல்லாமே லைட் செட்டப் எல்லாமே வந்து வந்துடும். வண்டியோட லுக்கெல்லாம் பாருங்க. ஒரு லைஃப் டேக்ஸ் வண்டி தான். நிறைய பேர் கேட்குற வண்டி, இன்னைக்கு மார்க்கெட் டிமாண்ட் வண்டின்னு சொல்லலாம். இதுலேயுமே உங்களுக்கு பேக்கில் லக்கேஜ் வைக்கிறதுக்கு தனியாக வந்து டிக்கி எல்லாமே வந்து வந்துடும். எல்லா பக்கமே லைட் செட்டப்போட இருக்கும். ரேட் இது ஒரு ரீசனபிளான ப்ரைஸ் தான். வண்டியோட அவுட்லுக் பாடி ஸ்டிக்கர்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அதுவும் வண்டி லுக்காகவே இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டு, நம்பர் ஆஃப் ஓனர் 3 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வாங்க அப்படியே உங்களுக்கு உள்ளே சுற்றி காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு. அப்படியே அவுட்லுக் பார்த்துட்டு வாங்க. 4 டயருமே பிராண்ட் நியூ புது டயர். 4 டயருமே புத்தம் புது டயர் கண்டிஷனில் இருக்குது. ஒரிஜினல் ஜேஸ் முக்கியமாக இவங்ககிட்ட இருக்கிற அந்த ரெண்டு வண்டியுமே இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெண்டு வண்டியுமே ஒரிஜினல் ஜேஸோட வந்துடுது. உள்ள வாங்க எப்படி இருக்குன்னு வாங்க. டிரைவர் சைடு கேபின் சைட்லாம் பாருங்க. மேலே டாப்லலாம் எல்இடி ஸ்ட்ரிப் லைட் எல்லாமே வந்து பண்ணியிருக்காங்க. கேபின் சைடு அப்படி நீட்டாக இருக்கும்.
இதுலேயே உங்களுக்கு புஷ்பேக் சீட்டு தான், ஃபுல்லாகவே புஷ்பேக் சீட்டு தான். மேலே டாப்லையுமே எல்இடி லைட் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. இதுலேயுமே ஜேபிஎல் கிடையாது. இதில் வந்து சப்வூஃபர் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அதுவும் ஒரு பிராண்டடான சப்வூஃபரோட இருக்கு. அண்ட் டிஜே சொல்ல வேண்டாம், வேற மாதிரி லைட் செட்டப்போட வைப் பண்ணுற மாதிரி இருக்கு. புஷ்பேக் சீட்டு, சீட்டிங் எல்லாமே அப்படி செப்பரேட்டாக புஷ்பேக்கோட இருக்கு. நல்லா பீஸ்ஃபுல்லாக என்ஜாய் பண்ணலாம். எப்படி இருக்கு வண்டி? தரமாக இருக்கும். வண்டியோட அப்படியே லுக்கை பாருங்க எப்படி இருக்குன்னு. ஸோ தனியாக செப்பரேட்டாக இங்கெல்லாம் ஃபேன் ப்ரொவிஷன்லாம் கொடுத்துருக்காங்க. லைட் செட்டிங்லாம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? மேலே லக்கேஜ் வைக்கிறதுக்கான ஸ்பேஸு, சார்ஜிங் போடுறதுக்கு அப்படின்னா இந்த பக்கம் தனியாக செப்பரேட்டாக ஒரு 4 பாயிண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அது போக டிவிலாம் இருக்கு. லுக்கும் அப்படிதான் இருக்கும், ஜம்முன்னு இருக்கும் வண்டி. கோச் வேன் நிறையா கேட்டீங்க. இன்னைக்கு 1 இல்லை 2 வண்டி. எனக்கு எந்த மாதிரி உங்களுக்கு எந்த மாதிரி வண்டி வேணுமோ நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 2016 18 பாடி, அதுவும் கரூரில் தான் பாடி வந்து பில்ட் பண்ணியிருக்காங்க. உள்ள எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸோடய இருக்கு. ரேட்டு கேட்குற ரேட்டு 25,50,000 ரூபா சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில். கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து எடுத்துக்கலாம். வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம ராஜபாளையம் maharaja கார்ஸ் பொறுத்தளவுக்கு நேரில் வந்தால் நல்ல பெஸ்ட் ரேட் கட்டாயம் இருக்கு. கோச்சுக்கு ஃபேமஸே பாத்தீங்க அப்படின்னா நம்ம ஸ்ரீ மகாராஜா கார்ஸ் சொல்லலாம். இன்னைக்கு நம்ம அப்டேட்ல எடுத்துட்டு வந்திருக்க வண்டி எப்படி தேர் மாதிரி இருக்கா, ஃபுல்லா கேரளா ஃபிட்டிங்ஸ் மாதிரி வண்டி வந்து இருக்கு. வண்டி பாடி ஸ்டிக்கர்லாம் பண்ணி வண்டி சும்மா வேற லெவல்ல இருக்குன்னு சொல்லலாம். ஃபுல்லாவே லைட் செட்டப் தான். மேல பாத்தீங்க அப்படின்னா கொம்பன் மாதிரி இருக்கா, அந்த எக்ஸ்ட்ரா அந்த ஆம்னி பஸ்ல வர மாதிரி அந்த ஃப்ரண்ட் கண்ணாடி எல்லாம் கொடுத்து அது எல்லாமே லைட் செட்டப் தான். சைடுல இருந்து எல்லாமே லைட் செட்டப் தான். 407 கோச் வேனு. வண்டியோட அவுட்லுக் எல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. சைடுல இருந்து பேக்ல உங்களுக்கு தனியா டிக்கி வந்துரும். வீலார்ச்சி முதல் கொண்டு உங்களுக்கு லைட் செட்டப்லாம் வந்து வந்துரும். வண்டியோட மாடல் 2014 மாடல், 3 ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட். இந்த மாதிரி எனக்கு ஒரு கோச் வேணுமான்னு நிறைய பேர் கேட்டீங்க. இன்னைக்கு கோச்சை இறக்கியாச்சு. நம்ம இறக்குனாலே மேக்சிமம் தரமா தானே இருக்கும். வண்டி எப்படி இருக்கு? அதுவும் பேக்ல உங்களுக்கு ஸ்பேஸ் எல்லாமே இருக்கு. டிராவல்ஸ்க்கு யூஸ் பண்றதுக்கு ஒரு அருமையான வண்டி. வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. ஃபுல் ஃபிட்டிங்ஸோட இருக்கு. ஃபிட்டிங்ஸ் எல்லாம் உள்ள போயிட்டு காமிக்கிற பாருங்க. டிஜே, லைட் செட்டப் எல்லாமே இருக்கு. லேசர் லைட்டா இருக்கட்டும், அதே மாதிரி ஆடியோக்கெல்லாம் சரௌண்டிங்லாம் வேற மாதிரி இருக்கும். 4 டயருமே ஒரிஜினல் டயர் கிடக்கு. வீலார்ச்சி முதல் கொண்டு உங்களுக்கு அப்படியே லைட் செட்டப் தான். உள்ள பாருங்க, டிரைவர் சைடு வியூவை பாருங்க. டிரைவருக்கு டாப்ல ஒரு டிவி, டிரைவர் ஸ்பேஸே பார்த்தா கேபின் அந்த மாதிரி இருக்கும். 2024 கரூர்ல பாடி தான் வண்டி. வண்டி எப்படி இருக்கு? ஜம்முன்னு இருக்கும். லைஃப் டாக்ஸ் வண்டி தான். வண்டி உள்ள வாங்க, அப்படி எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன் பாருங்க. முக்கியமா வண்டி வந்து ஒரிஜினல் ஜேஸோட இருக்கு. நிறைய பேர் கேக்குற மாதிரி ஒரிஜினல் ஜேஸோட இருக்கு. வாங்க அப்படி உள்ள வாங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. உள்ள வாங்க, ஃபுல்லாவே லைட் செட்டப் தான். இது ஃபுல்லாவே லைட் செட்டப் தான். டிரைவருக்கு தனியா ஃபேனு எல்லாம் இருக்கு. இதை செப்பரேட்டா ஒரு டோரு. உள்ள வாங்க, காரா இது ஒரு வீடாங்கிற அளவுக்கு இருக்கும். எல்லா சைடுமே உங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா ஸோ சார்ஜிங் போர்ட்டு, எல்லா சீட்டுக்கு சீட்டு வந்துடும், சீட்டுக்கு சீட்டு வந்துடும். சீட் எல்லாமே புஷ்பேக் சீட்டு தான். லைட்டை பாருங்க, மேல எல்இடி லைட்லாம் போட்டு எப்படி இருக்கு. டிஸ்கோ லைட் இருக்கு, டிஜே செட்டிங்ஸ் ஃபுல்லா பண்ணிருக்காங்க, லேசர் லைட் இருக்குன்னு கொஞ்ச நேரத்துல அந்த வைப் பண்ணுவோம் பாருங்க எப்படி இருக்குன்னு. ஸோ டிராவல்ஸ்க்கு இப்படிப்பட்ட வண்டி தான் கண்டிப்பா புக் பண்ணுவாங்க. டிவி இருக்கு பின்னாடி, முக்கியமா JBL subwoofer இருக்கு. அப்படியே இப்ப ரிவர்ஸ் பண்ணி காமிப்பாங்க பாருங்க. பாருங்க, டிவி ஈவி எல்லாமே இருக்கு. பேக்ல உங்களுக்கு ஸ்பீக்கர் எல்லாமே JBL போட்டிருக்காங்க. ஸ்பீக்கர்லாம் JBL, சப்வூஃபருமே JBL போட்டிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல உங்களுக்கு ஸ்மோக்கர் எல்லாமே வரும். அது எல்லாமே இப்போ காமிச்சிடறேன். லைட் செட்டப்லாம் போட்டு இப்போ எப்படி இருக்குன்னு அப்படியே இப்போ பார்க்கலாம். வண்டியில பாத்தீங்கன்னா ஸ்மோக்கர் முதற்கொண்டு இருக்குங்க. எப்படி இருக்கு? அதுவும் லைட் செட்டப்போட அந்த லேசர் லைட்லாம் போட்டோம்னா இன்னும் எப்படி இருக்கும். லேசர் லைட்லாம் நான் உங்களுக்கு தனியா வந்து போட்டு காமிக்கிறேன். அப்படி வைப் பண்ற, அதாவது ஃபேமிலியோட வைப் பண்ற மாதிரி தான் எப்படி இருக்கும். அங்க பாருங்க, லேசர் லைட்லாம் போட்டாச்சு, எப்படி இருக்கு பாருங்க. சும்மா வேற லெவல்ல இருக்கு. ஸோ இந்த மாதிரி தான் ஒரு கோச் தேடுறேன் அப்படின்னா இந்த வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. ரேட்டு பட்ஜெட்டு எல்லாம் கம்மி. இதை மட்டும் எடுத்துட்டு அப்படி உங்களோட பிராண்டை மட்டும் பண்ணிட்டீங்க அப்படின்னுங்க சும்மா வேற மாதிரி இருக்கும். சப்வூஃபர், ஆம்ப், டிவி உள்ள எப்படி இருக்கு? பீஸ்ஃபுல்லா இருக்கா? வேற மாதிரி இருக்கும். வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. லோ பட்ஜெட் தான். ஃப்ரண்ட் சைடு எப்படி இருக்கு பாத்தீங்களா? லைட் செட்டப்லாம் கொடுத்து இதுல உங்களுக்கு தேவையான பேட்டர்னை உங்களோட பிராண்டை போட்டு சும்மா ஜம்முன்னு வைப் பண்ணலாம். ஸோ வண்டிக்கு கேட்கிற ரேட்டு 31.50, 31,50,000 ரூபாய் இந்த கோச் வேனுக்கு. வண்டி சும்மா பிரம்மாண்டமான வண்டி. வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம மகாராஜா கார்ஸ்ல ரேட்டு நல்ல ரேட்டுக்கு கம்மி பண்ணி கொடுக்க ரெடியா இருக்கிறாங்க. மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. ஒரு ஹோண்டா அமேஸ் டீசல் வண்டி தான் பார்க்க போறோம். அடுத்து நம்ம பார்க்கறது மைலேஜ் கிங் அப்படின்னு சொல்லலாம். மைலேஜ் நல்ல மைலேஜ் எடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான வண்டி. அதுவும் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்கு. 1,15,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. நம்ம ஸ்ரீ மகாராஜா கார்ஸ் அப்படின்னாலே எப்பவுமே மேக்ஸிமம் கம்பெனி சர்வீஸ் வண்டி தான் எடுப்பாங்க. அப்படி அப்டேட்ல இந்த வண்டி எடுத்துட்டு வந்திருக்காங்க. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க, தெளிவா இருக்கும். 2015 மாடல், ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல ஒரு எஸ் வேரியன்ட். உள்ள இன்டீரியர்லாம் உங்களுக்கு ஸ்பேஸ் வந்து நல்லா இருக்குங்க. Leg room space, head room space எல்லாமே நல்லா இருக்கும். 4 விண்டோ பவர் விண்டோ வந்துடும். இன்டீரியர் மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் உள்ள இருந்து பண்ணிக்கலாம். ஸ்டீரிங் மவுண்டட் ஆடியோ கண்ட்ரோல் வந்துருது. உள்ள இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே நல்லா இருக்கும். வண்டிக்கு அவங்க கேட்குற பட்ஜெட் 4,50,000 ரூபா சொல்றாங்க. இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ் தான். வண்டி எடுத்தா அப்படியே வச்சு யூஸ் பண்ற மாதிரி இருக்கும். வண்டி தரமா இருக்கு. ஏசிலாம் அவ்வளோ சில்னஸ் கண்டிஷன்ல இருக்கு. ஸோ வண்டிக்கு ரேட்டு 4,50,000 ரூபா. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்ல. கண்டிப்பா நேரில் வந்தா இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து எடுத்துக்கலாம். வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் சொன்ன இந்த ரெண்டு வண்டியோட அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்றேன். பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம வண்டி வேணும்னா நேரில் வந்துருங்க. ஏன்னா குயிக்காக சேல் ஆகக்கூடிய வண்டி 407 நிறைய பேர் டிமாண்டாக கேட்குற வண்டி. இன்னைக்கு ஒன்று இல்லை ரெண்டு வண்டி இறக்கியாச்சு. முக்கியமாக ஒரிஜினல் ஜேஸோட இறக்கியிருக்கோம், அதான் ஹைலைட்டு. ஸோ வண்டி வேணும்னா நேரில் வந்து உட்காந்துருங்க. ரேட்டை குறைச்சி பேசி அவங்க நல்ல ப்ரைஸ் பண்ணி தந்துருவாங்க. நம்பர்லாம் ஸ்க்ரீனில் இருக்கு. நம்ம ராஜபாளையம் மகாராஜா கார்ஸோட அப்டேட் பிடிச்சிருக்குன்னு சொல்றேன். அடுத்த அப்டேட் அதி விரைவில் இன்னும் நிறைய வண்டிகள் வந்து அவைலபிளாக வரும். ஒரு ஒரு வண்டியாக நம்ம அப்டேட் பார்க்கலாம். நன்றி.